கணேசாய நமக. முருகாசரணம். இனிப்பே சாப்பிடக்கூடாது என்று சொல்லும் ஆங்கில மருத்துவர்கள் அறிவாளிகள். இனிப்பு மண்ணீரல், உதடு, கவலை, இரைப்பை, மண். மாவுச்சத்துக்கு எவன் சர்க்கரை என்று பெயர் வைத்தான் என்று தெரியவில்லை. செரிமான கோளாறால் ஏற்படும் நீரிழிவு பிரச்சனைக்கு எவன் சர்க்கரை நோய் என்று பெயர் வைத்தான் என்று தெரியவில்லை. இலை போட்டு முதலில் இனிப்பு வைத்தவன் எல்லாம் முட்டாள். வீட்டுத் திண்ணையில் வழிப்போக்கர்களுக்கு ஒரு மூடி தேங்காயும் ஒரு உருண்டை கருப்பட்டியும் வைத்தவன் எல்லாம் முட்டாள். விழாக்காலங்களில் இனிப்பு பண்டம் செய்து உண்டவன் எல்லாம் முட்டாள். இனிப்பை சாப்பிடக்கூடாது என்று சொல்லும் ஆங்கில மருத்துவர்கள் அறிவாளிகள். எதற்கு இலையில் முதலில் இனிப்பை வைத்தார்கள்? அனைத்து உணவையும் சாப்பிட்டுவிட்டு இறுதியில் இனிப்பை வீட்டுக்கு மூட்டை கட்டி செல்லவா? இனிப்பை முதலில் உண்ண வேண்டும். இனிப்பு சுவை நாக்கில் பட்டவுடன் மின்காந்த அலையாக மாறி நேரடியாக வயிற்றுக்கும் மண்ணீரலுக்கும் சக்தியை வழங்குகிறது. பின் நாம் என்ன சாப்பிட்டாலும் அது நன்கு செரிமானமாகி நல்ல சத்துக்கா நல்ல சத்துக்களாக இரத்தத்தில் கலக்கிறது. மனிதனுக்கு செரிமானம் நன்றாக இருக்க வேண்டுமென்றால் இனிப்பு சுவை மிக மிக அவசியமானது. இனிப்பு சுவையால் மட்டுமே உங்கள் வயிற்றுக்கும் மண்ணீரலுக்கும் சக்தி வழங்க முடியும். இனிப்பு சாப்பிடாவிட்டால் வயிறு இதற்கு சக்தி வழங்கும் மண்ணீரலுக்கு சக்தி கிடைக்காது. இப்பொழுது உணவு உண்டால் செரிமானம் எப்படி இருக்கும்? அரைகுறையாக கிடைக்கும். சத்து பொருட்கள் பெரும்பாலும் கெட்ட சத்து பொருட்களாகவே இருக்கும். இவைகளில் இவைகளை உடல் என்ன செய்யும்? சிறுநீர் மூலம் வெளியேற்றிவிடும். நாம் எப்படி இருப்போம்? சோர்வுடன் நோயாளியாகவே இருப்போம். நம்மை நோயாளியாக்கி சாகடிப்பதற்காக இவர்கள் செய்த முதல் தந்திரம் மாவுச்சத்துக்கு சர்க்கரை என்று பெயர் வைத்து இனிப்பு சாப்பிடக்கூடாது என்று சொன்னது. இனிப்பை சாப்பிடக்கூடாது என்று செரிமானத்தை கெடுத்ததோடு விட்டார்களா? இல்லை. மாவு சத்துக்கு எவன் சர்க்கரை என்று பெயர் வைத்தான் என்று தெரியவில்லை. சர்க்கரை என்பது நாம் பயன்படுத்தும் இனிப்பல்ல. இது ஒரு சத்து பொருள். இது நம்மை குழப்புவதற்காக சூழ்ச்சி செய்து வைக்கப்பட்டுள்ளது.